நடப்பு ஐபிஎல் தொடரில் தனது நாற்பத்தி இரண்டாவது வயதில் விளையாடும் dhoni இந்த ஆண்டு பேட்டிங் சராசரியில் முதலிடத்தை பிடித்து அதிரவிட்டிருக்கிறார். நாற்பத்தி ரெண்டு வயதாகும் dhoni இந்த ஆண்டு ஐபிஎல் தொடருடன் ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படும் நிலையில் இதுவரை ஆடிய போட்டிகளில் நூற்றி பத்து என்ற பேட்டிங் சராசரியுடன் அதிக பேட்டிங் சராசரி கொண்ட வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். நடப்பு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பதவியை விட்டு விலகிய dhoni அணியின் விக்கெட் கீப்பர் மற்றும் பினிஷராக செயல்பட்டு வருகிறார். இதுவரை விளையாடியுள்ள எட்டு போட்டிகளில் ஒவ்வொரு முறையும் கடைசி ஓவரிலோ அல்லது இரண்டு ஓவர்கள் மீதம் இருக்கும் போதோ களத்துக்கு வருகிறார் dhoni. முதல் ஏழு போட்டிகளிலும் அவுட் ஆகாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் not out batsman என்ற பெருமையை பெற்றிருந்த நிலையில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான எட்டாவது போட்டியில் கடைசி பந்தில் இரண்டு ரன்கள் ஓட முயன்று ரன் அவுட் ஆனார். இந்த நிலையில் dhoni நூத்தி பத்து என்ற பேட்டிங் சராசரியுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் அதிக பேட்டிங் சராசரி வைத்துள்ள வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி இருபத்தி ஒன்பதாக உள்ளதுடன் நடப்பு தொடரில் நூறு ரன்களுக்கு மேல் ரன் குவித்த அதிக ஸ்ட்ரைக் ரேட் வைத்துள்ள வீரர்கள் பட்டியலில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் துவக்க வீரர் ஜேக் பிரேசருக்கு அடுத்த இடத்தில் dhoni உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.